கொழும்புல ஒரு வீட்டை வேண்டி விட்டா ஜோலி இல்லை போல இருக்கு. இந்த ஒழுங்கைக்குள்ள தான் வந்து ஃபிளட்ஸ் கார் பார்க்கிங் செய்கிற வசதிகள் இருக்கு. 24 மணி நேரம் வந்து பாதுகாப்பு சேவை வந்து படியில ஏறி உங்களோட உடம்புல வாட்ட தேவையில்லை, வதைக்க தேவையில்லை. இப்படி லிஃப்ட் அமர்த்தினீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. உள்ளுக்குள்ளே இருந்து பார்த்தா வெளியில என்ன நடக்குன்னு தெரியும் போல.
வெளியில இருந்து பார்த்தா
வலது கால் எடுத்து வச்சு வாங்க, கால் வைக்க மணி அடிக்குது. இப்போ நீங்கள் இந்த வீட்டை வேண்ட போறீங்கன்னா இந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். கிச்சன் மாடல் பார்த்தீங்கன்னா வந்து சரியான மரத்துல ஹெவியாக அடிச்சிருக்கு. காலம் வந்து நீடிக்கக்கூடியது. வெளிநாட்டுக்கார வீடாண்டபடியாக வந்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து புதுசாக இருக்கு. பெருசாக பாய்படையில் வேண்டி வேண்டிட்டு அப்படியே வச்சிருக்கு. சரியா? இது வந்து பெரிய பெட்ரூம்.
ரெண்டு நாள் தந்தீங்கன்னா படுத்து பார்த்து
இல்லை அப்படி சாம்பிள் நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
அப்படி தர இன்னும் நீங்கள் படுத்தீங்கன்னா
சரி வாங்க, கொஞ்ச நேரம் நிறுத்தணும். ஃபேனு ரூமும் அட்டாச் பாத்ரூமோட ஹீட்டர் வசதி, ஷவர். புதுக்கோவட் இருந்து வேறுங்க பஸ், நீங்க குடியேற போறீங்க இருந்து வேறுங்க.
இல்லை, அப்புறம் தனியாக வரேன்.
ஃபேனும் போட்டிருக்கணும். ஏசி வசதியும் வந்து இந்த ரூம்ல இருக்கு. கொழும்புண்டா அழகு அப்படியே தெரியுது. எவ்வளவு பில்டிங்ஸுகள்.
பாட்டி போடலாம்.
அதான் இதுலயும் இருக்கலாம். வீடு பார்க்க வந்துட்டு நீங்க இருக்க மாட்டேன்றீங்க.
நான் விரைவில் ஆட்டோ காசு நடந்து வரேன். காசு இல்லாம
பெருமதியான சாமான்லாம் இதுல வைக்கணும். சரியா?
எனக்கு அந்த கபர் தேவைப்படாது.
இந்த வீடு இவ்வளவு மலிவான விலையில உங்களுக்கு தரப்போடும். விலை என்னன்னு கயப்பமா தெரியாதா? எப்படி இந்த விலை ஓகேயா?
கூசுது.
இந்த விலை
இல்லை, கூடி போச்சு.
இது சரிப்பட்டு வேறா. எனக்கும் வேண்டாம், எனக்கும் வேண்டாம். இந்த விலை இது சரிப்பட்டு வேறா.
இல்லை பாதி.
இதுல பாதி இது சரி வேறா. அவன் தொடர்பு விளக்கங்கள் எல்லாமே வந்து நாங்கள் கீழே போட்டிருப்போம். கொழும்பு மாநகரத்துல நீங்கள் மலிவான விலையில வீடு வேண்ட போறீங்கன்னா இந்த பிளாட்டை
குறிப்பாக வந்து வீடு வாங்க எல்லாரும் கேட்குற விஷயம் என்ன கண்டிஷனில் இருக்குது? உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குது?
கண்டிஷன் என்னன்னு சொல்ல போனோம்னா, அட கொழும்பு வந்து திரிகிறமடாப்பா ஒரு கொழும்புல ஒரு வீட்டை வேண்டி விட்டா ஜோலி இல்லை போல இருக்கு.
வாங்கி விடுங்க. என்ன எவ்வளோ விலை வரும் தெரியுமா? இங்கே இந்த முக்கியமான இடங்கள்ல விலைவாசி எவ்வளோ வரும்?
அதுவும் இந்த இடம் பாத்தீங்கன்னா இந்த இடம் இது வெள்ளவத்தை.
வெள்ளவத்தை கோல்ட் ரோட்டில் 42nd lane.
இப்படி இந்த பரபரப்பான கொழும்பு நகர்ல வந்து வீடு வேண்டதுக்கு எங்களை மாதிரி நாங்கள் வேண்ட மாட்டோம் சொல்றோம். காத்திருக்கிறீங்க நீங்கள் அப்படி என்றால் உங்களுக்கான வீடியோ தான் இது. இன்றைக்கு நாங்கள் இங்கே கொழும்பு நகரில் ஒரு கொஞ்ச நாளாக கிறிஸ்மஸ் பண்டிகை காலத்தை காட்டுறக்காண்டி கொழும்பு நகருக்கு வந்திருந்தாங்க. அப்படி கொழும்புக்கு வந்த நேரம் வந்து வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் தொடர்பு கொண்டவ தங்கள்கிட்ட ஒரு பிளாட் உண்டு. அதுவும் இந்த வெள்ளவத்தை இந்த பிரதான வீதி இருக்கு தானே, இதுல இருந்து ஒரு கொஞ்ச தூரம் ஒரு பிளாட்ஸ் ஒன்று இருக்கு. அந்த பிளாட்ஸ் வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இன்றைக்கு நாங்கள் அந்த ஃபிளட் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறோம். இந்த பிரதான வீதியில் நின்றாலே வந்து பஸ் போக்குவரத்து எல்லாமே வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த 42வது ஒழுங்கை, இந்த ஒழுங்கைக்குள்ள தான் வந்து ஃப்ளட்ஸ் இருக்குது. இந்த ஒழுங்கைக்குள்ள இறங்கினா பிறகு வந்து கன தூரம் போக தேவையில்லை. இப்படி இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த முதலாவது அப்பார்ட்மெண்ட் இருக்குல்லோ, இந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் அந்த ஃப்ளட்ஸ் விற்க வந்திருக்கு.
என்ன நல்ல ஆ
ஓ வாங்கி விடுங்க நோண்டு, நாங்களும் வந்தால் கொழும்புல தங்கி நிற்கலாம். ஆனால் முக்கியமான இடத்துல இருக்குது.
ம் ம்
பக்கத்தில் ஆப்பிக்கோ இருக்குது, பஸ் எடுத்து எங்கேயும் தேவையான இடத்துல போய்க்கொள்ளலாம்.
ம் ம்
பக்கத்தில் பேங்குகள் இருக்குது, எல்லா விஷயங்களுமே பக்கத்தில் பார்த்து கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னால் தான் இருக்கிறோம். எங்களுக்கு முதலாவது ஒரு கிளைண்ட் வந்துறார். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இதுல போய்கொண்டிருந்தவரும் ஆளை பிடிச்சிட்டோம். இன்றைக்கு உங்களுக்கு வீடு காட்ட போறோம். சரியா? பிரதான வீதியிலேருந்து இஞ்சால போனா பீச்சுக்கு போகலாம். ஒரு 500 மீட்டர் நடந்து போனா. இதுல இருந்து எவ்வளவு தூரம் பெறும்?
50 மீட்டர்
50 மீட்டர்.
50 மீட்டர் தான்.
பிரதான வீதியிலேருந்து ஒரு 50 மீட்டர் தூரத்துல வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கு. இதுல அந்த 5வது மாடியில வந்து அந்த ஃபிளட்ஸ் இருக்கு. ஃபிளட்ஸ்லேருந்து வெளியில பார்த்தாலே அப்படியோ கொழும்பு மாநகரம்ன்ற அழகு தெரியும். வாங்க காட்டுவோம். அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்களா?
அட்வான்ஸ் இருக்கு. 100 ரூபா ஒன்று
துணி போட்டு தான் வந்து காசு எல்லாம் தீர்மானிப்போம். சரியா? அந்த உடனே இதுல பார்த்தீங்கன்னா இதுல கார் பார்க்கிங் செய்கிற வசதிகள் இருக்கு. மற்றது இது எல்லாமே இந்த லெட்டர் பாக்ஸ் தானே என்ன?
ம்
அந்த வீடுகளுக்கு லெட்டர் பாக்ஸ். இப்போ லெட்டர்கள் வந்தால் வந்து இதெல்லாம் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இதில் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வசதியும் இருக்குது. நாங்கள் லிஃப்ட்டில் தான் இப்போ போக போகிறோம். பட்
கீழே கார் பார்க் இருக்கு, நான் அதை சொல்ல மறந்துட்டீங்க.
வந்த உடனே சொல்லிட்டோம், இந்த கார்கள் எல்லாம் டிப்பாட்டி இருக்கு.
ஆ இது அலசின கார் உண்டு.
வேண்ட நீங்களும் கார்கள் வச்சுருந்தீங்கன்னா வந்து முன்னுக்கு இதில் வந்து நிப்பாட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன?
ம்
ரைட், இப்போ மேலே போவோம். அதோட இங்கால வந்து 24 மணி நேரம் வந்து பாதுகாப்பு சேவை வந்து இதால் விநியோகிக்கப்படும். என்ன எப்படி இருக்கீங்க? 24 மணி நேரம் பாதுகாப்பு சேவை இருக்கும். என்ன லிஃப்ட்லாம் போக போகிறோம் 5வது மாடிக்கு.
என்ன மாதிரி அண்ணா இதெல்லாம் பிடிச்சிருக்கா?
இடமெல்லாம் முடிச்சிருக்கா? இங்கே பஞ்சு வாங்க, இங்கே மறந்து போடணும்.
அது பச்சை தண்ணி உள்ள
சானிடைஸ். வீடு வாங்க வந்த நீங்கள் நாங்கள் உங்களை கவனிக்கணும். வாங்க உள்ள வாங்க. வடிவா இருக்கிறீங்களா? வந்து நீங்கள் படியில் ஏறி உங்களோட உடம்புல வாட்ட தேவையில்லை, வதைக்க தேவையில்லை. இப்படி லிஃப்ட் அமர்த்தினீங்களா உள்ளுக்குள்ளே வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. சரியா?
நன்றி.
அப்படி சோக்கா அப்படியோ நின்று கொள்ளலாம். சரியா? பிடிச்சிருக்கா?
இல்லை பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
வீடே வாக்கல, அதுக்கு பிடிச்சிருக்கீங்களா?
இந்த இந்த இப்படி இல்லைடங்க கிடக்கு, அதை பிடிச்சி கிடக்குறீங்க நீங்கள்.
சரி, இந்த அப்பார்ட்மெண்ட் வாசல் இதுதான். இதுல இருந்து பார்த்தா, உள்ளுக்குள்ள இருந்து பார்த்தா வெளியில என்ன நடக்குன்னு தெரியும் போல.
வெளியில இருந்து பார்த்தோம்
சின்ன ஓட்டை ஒன்று போட்டு வீட்டுக்காரன் விற்கிற காலை கூட்டி வந்துக்கிறான். வாங்க வாங்க, வலது கால் எடுத்து வச்சு வாங்க. வரைக்கே போன் அடிக்குது பாருங்க. நல்ல சவுட வைப்பா, கால் வைக்க மணி அடிக்குது.
ஹலோ
அவசர கோல் ஒன்று வந்தது, கட் பண்ணியாச்சு. வீடு வேண்டிட்டு கதைக்கிறவன்ட்டு இன்றைக்கு வீட்டோட தான் போக போறேன். சரியா? வந்த உடனே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதுல ஹோல் இருக்கு, ஃபர்னிச்சர்ஸோட இருக்கு.
வித் ஃபர்னிச்சர்ஸ்.
இப்போ நீங்கள் இந்த வீட்டை வேண்ட போறீங்கன்னா இந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். வேண்டின உடனே எல்லாமே வந்து வேண்டணும் அப்படி ஒன்றுமே இல்லை. தனியாக ஃப்ளாட்ஸை வேண்டிட்டு அதுக்கு பிறகு சாமான்கள் வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை.
வாங்கக்கூடிய மாதிரி
முழுமையாக எல்லாமே வந்து தரப்படும். அதுக்கு பக்கத்தில் இதில் வந்து டிவி வச்சிருக்கு, டிவி ஸ்டாண்ட் ஒன்று இதில் இருக்குது. இதுக்கு இஞ்சால பக்கம் பார்த்தீங்கன்னா
Dining table.
சின்ன ஒரு டைனிங்.
டைனிங் டேபிள் இங்கே வாங்க.
நீங்கள் சொல்லுங்க.
நான் தான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் எங்களை சொல்றீங்க. டைனிங் டேபிள் வந்து பக்கத்தில் இருக்குது. இங்கால கிச்சன் மாடலை வந்து பாருங்க. வாங்க கிளைன் வாங்க. கிச்சன் மாடல் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து சமைச்சு சமைச்சு உங்களை தர வந்து அப்படியோ டைனிங் டேபிள்ல இருந்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம்.
நல்ல நல்ல வசதி.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு? மற்றது இங்கால ராக்கேலும் பாருங்க, எல்லாம் வந்து இதுகளை பாத்திரங்கள் வச்சுக்கொள்ளலாம். எனக்கு இதில்
அதுக்கு சீனி மாதிரி ஃப்ரீயாக தர மாட்டாங்களா? சீனி தேங்காய் அதெல்லாம் ஃப்ரீயாக கொண்டு வச்சுடுங்க.
உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் வேண்டி தருவோம்.
ஒரு
மற்றது வந்து இதெல்லாம் வந்து இப்போ இந்த சின்ன சட்டர் பலகையில் அடிக்கணும்.
ம்
இது வந்து சரியான மரத்தில் ஹெவியாக அடிச்சிருக்கு. எல்லாமே வந்து பல காலம் வந்து நீடிக்கக்கூடியது. கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு கபர்ட்ஸ்கள் எல்லாமே வந்திருக்கு. என்ன இது வந்து வெளிநாட்டுக்காரர்கிட்ட வீடாண்டபடியாக வந்து அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து வச்சிருக்கணும். இப்படி இதில் வந்து ஒரு ஓப்பன் கிச்சன் உண்டு. இதில் வந்து இஞ்சாலையும் பார்த்து காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குள்ள சிங் வசதி, மற்றது இங்கால வாஷிங் மிஷின். இப்போ நீங்கள் உடுப்பு துவைக்கணும்னா வந்து கையால் துவைக்க தேவையில்லை. வாஷிங் மிஷின் வசதியும் இருக்குது. வாஷிங் மிஷினும் உங்களுக்கு சேர்த்து தரப்போகணும். இந்த வீடு வேண்டிங்கன்னா வாஷிங் மிஷினும் சேர்த்து தரப்போகணும். சரியா?
நம்ம பாவிச்சு பாவிச்சு பார்த்துட்டு அப்புறம் கொண்டு வந்து சரியா பார்க்கலாம்.
அதெல்லாம் வேலை செய்கிற கண்டிஷன்லாம் இருக்குது.
அப்படியா?
சரியா? இங்காலையும் ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது. எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. பெருசாக பாய்படையில் வேண்டி வேண்டிட்டு அப்படியே வச்சிருக்கு. சரியா?
இல்லை,
ஒரு அழகான டீசெண்டான ஹோல் உண்டு. இதுக்கு இங்கால வந்து எத்தனை ரூம் இருக்குது? 2 ரூம்.
2 3 ரூம். இது சாமி அறை.
இப்போ நாங்கள் ஹோல் பார்த்துட்டு வந்துடுறோம் பாஸ். சரியா?
ம்
இங்கால தான் 2 ரூம், அங்கால சாமி அறை ஒன்று இருக்குது. அதுக்கு முதல் இங்கால பாத்ரூம் இருக்குது. அதையும் காட்டி விடுவோம் என்ன.
நல்ல பெரிய பாத்ரூம் உண்டு.
ரைட், நல்ல பெரிய பாத்ரூம், கொமட் வசதியோட இருக்குது. கொஞ்சம் உள்ள போங்களேன்.
இருந்து பார்க்கவா? இருந்து பார்க்கவா?
இருந்து பார்க்க போறீங்களா? இருங்க. புது கொமட், புது கொமட் இருந்து வேறுங்க பஸ். நீங்க குடியேற போறீங்க, இருந்து வேறுங்க.
இல்லை, அப்புறம் தனியாக வரணும்.
சரி, சவர் வசதியோட இங்கால கொமட். மற்றது இதெல்லாமே வந்து அவைகள் புதுசாக செய்திருக்கணும்.
பாத்ரூம் ஃபுல் மாவு
புல் மாப்பிள் வச்சிருக்கேன். மற்றது இங்கால அந்த கொழும்பு தண்ணி அண்டைக்கு வந்து பெருசாக அந்த பாசியல் படியாது.
வழியா.
இதுக்கு இங்கால தான் இங்கால 2 ரூம் இருக்கு. என்ன
2 பெட்ரூமும் ஒரு சாமி அறையும் இருக்கு.
பஸ் வாங்க, இங்கே வாங்க, இங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க, வலது கால் எடுத்து வச்சு வாங்க.
இங்கே சாமியார் நீங்கள் தனியாக இல்லை தானே? நீங்கள் எப்படி?
இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய பெட்ரூம். நீங்க படுத்து பார்க்கலாம்.
இல்லை, அது ஒரு 2 நாள் தந்தீங்கன்னா படுத்து பார்த்து
வேண்ட நீங்களும் என்ன செய்யலாம். இல்ல அப்படி சாம்பிள் நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
அப்படி தர மாட்டீங்களா?
இன்றைக்கு மட்டும் நீங்க படுத்து பார்க்கலாம்.
இல்லை, நல்லா தான் இருக்குது.
இல்ல நல்ல பம்பிங் மெட்டா இருக்கா, படுத்து பாருங்களேன் பஸ்.
மம்மி பெட் போடுறேன். சரி, இல்லை வேணாம்.
உங்களோட வெயிட்டை தாங்குதான்னு பார்ப்போம் பஸ்.
இன்னும் நீங்கள் படுத்தீங்கன்னா எனக்கு
சரி வாங்க, கொஞ்ச நேரம் நிறுத்தணும். அப்பா ஃபேனே என்ன வேற மாட்டேங்குது. வீட்டுக்காரர் தான் யோசிக்க போயிடும். உங்களை வீட்டை தானே நான் காட்ட சொன்னாங்கன்னு.
இந்த இதற்கு ஒரு அட்டாச் பார்த்து ரூம்.
அதான் நல்ல பெட். மற்றது ரூமும் அட்டாச் பாத்ரூமோட அப்படியே இருக்கு.
கண்ணாடி உண்டு.
ஹீட்டரும் இருக்குது பஸ். இங்கே வாங்க. ஹீட்டர் வசதி, ஷவர், மற்றது இதுக்குள்ளேயும் வந்து அட்டாச் பாத்ரூமோட வந்து இந்த ரூம் இருக்குது. இதில் வந்து டேபிள் வச்சுக்கணும், மற்றது கபர்ட் எல்லாமே இருக்குது. மற்றது இந்த இடத்துல வந்து ஃபேனும் போட்டிருக்கணும். ஏசி வசதியும் வந்து இந்த ரூமில் இருக்குது. சரியா? பிடிச்சிருக்கா?
புதிய சூழாங்க.
புது ஏசி, புது ஏசி. இங்கே இருக்கிற எக்கச்சக்க சாமான்கள் வந்து புதுசாக தான் போட்டிங்கன்னா. இங்கே வாங்க, வழியில் வாங்க,
இதை பாருங்க எப்படி இருக்குன்னு.
இங்கே வாங்க பாஸ். எப்படி இருக்கு?
ஆ
அப்பா, இந்த அப்பார்ட்மெண்ட் வேண்டுறதெல்லாம் கூடுதலாக இந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு தான். இதுல இருந்து பார்த்தா பாருங்க, கொழும்புண்டா அழகு அப்படியே தெரியுது. எவ்வளோ பில்டிங்ஸுகள்.
பாட்டி போடலாம்.
அதான் இதுலேயும் இருக்கலாம். கண்ண நேரம் நின்று அலுப்பண்டா அப்படி இருக்கலாம். வாங்க இருங்க பஸ். வீடு பார்க்க வந்துட்டு நீங்க இருக்க மாட்டேன்றீங்க.
நான் விரைவில் ஆட்டோ காசு நடந்து வரேன்.
ஆ,
நீ சொல்றீங்க வீடு மட்டும் வந்தாரு.
எப்படி இருக்கு? ஆ, நல்லா தான் இருக்கு.
அது நல்லா தான் இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு. நான் வந்த உடனே இந்த பால்கனியை பார்த்துட்டு தான் நினைச்சேன். என்ன காயன்?
பக்கத்துல எல்லாமே தெரியுது பாருங்க.
அதான் இதுல இருந்து பார்க்க கொழும்புண்ட எல்லா பில்டிங்கும் வந்து தெரியுது. அதோட அந்த தெரியுது, பீச் தெரியுது பார்க்க.
இது
முதலாவது ரூம்ல இருந்து வரைக்கும் எங்களை பல்கனிக்கும் வந்து கொள்ளலாம். அதே மாதிரி இது அடுத்த ரூம் உண்டு. எல்லாமே ரூம் தான். 3 ரூம், 3 ரூம்.
மூணு ரூம் அதான் சொல்றேன். மூணு ரூம். அதுக்கு அது சாமி தண்ணி வச்சிருக்கு.
ரைட். இது வந்து அடுத்த ரூம். இதுலேயும் வந்து பெரிய டபுள் சைஸ் பெட் ஒன்று வச்சிருக்கு. இதில் வந்து ஃபேன் தான் போட்டிருக்கு. மற்றது இங்கால கபர்டுகள் எல்லாம் வச்சிருக்கு. நல்ல என்னன்னு சொல்ற, ஒரு 5-6 பேர் இருக்கக்கூடிய தரமான வீடுன்னு தான் சொல்லலாம்.
தாராளம்.
அதுவும் இந்த விலைக்கு இப்படி இந்த வீடு கிடைக்குமான்னு தெரியாது.
5 ரூபாய் தாங்க.
இப்போ விலை என்னன்னு கொஞ்ச நேரத்தில் கதைக்க போகிறோம் பாருங்க. இந்த ரூம் ஒன்று இருக்கு.
அப்போ நான் கேட்க மாட்டேன். இது சிங்கிள் ரூம், இது சிங்கிள் பெட்ரூம்.
இது ரூமாக தான் பயன்படுத்திக்கணும். கூடுதலாக இங்கே சாமியாரை தனியாக வைக்கிறது தானே.
தனி எங்கே இல்லை, இங்கே இங்கே.
இப்போ நீங்கள் வீட்டை உங்களுக்கு பொடியான உங்களுக்கு சாமியாரைக்கெல்லாம் இடம் தந்திருக்கு. எங்கட வீட்டையும் எனக்கு சாமியார் தான் தந்திருக்கு. அப்போ கூடுதலாக சாமியாரை பயன்படுத்தப்படும். இது பூஜை அறை உண்டு. சாமியறைகளை தேவையாண்டா இந்த சிங்கிள் பெட் ஒன்று போட்டுக்கணும். நீங்கள் இந்த பெட் பாவிக்கணும்னாலும் பாவிக்கலாம், இல்லாட்டி தனியாக சாமியறையாக பாவிக்கணும்னாலும் பாவிச்சு கொள்ளலாம். என்ன மற்றது போஸ் என்னென்னா, இந்த சாமி அறைக்கெல்லாம் தங்கம் எல்லாம் வைக்கிறது, அதுக்கான கபர்ட் தான் இது.
ம் ம்
இது கொஞ்சம் பத்திரமா பாவிக்கணும். பெருமதியான சாமானெல்லாம் இதில் வைக்கணும். சரியா?
எனக்கு அந்த கபர் தேவைப்படாது.
ரொஷாந்தன் என்ன பெரிய பாஸ்வேர்ட் போட்ட
தங்கமெல்லாம் தங்கமெல்லாம்
இங்க
லொக்கரண்டு வைப்பார்.
தங்கமெல்லாம் அங்கே அடைய வச்சுக்கணும்.
தங்கத்துல தோடு போட்டிருக்கிறீங்க.
இல்லை, அது அடைய என்ன வேணும்னு சொல்லிக்கிறேன்.
ஏ சரியா? இதுகளுக்கெல்லாம் நீங்க பதுக்கி வச்சுக்கிற தங்கம் எல்லாத்தையும் வைக்கலாம். சரியா? சரியா?
ஒரு
இங்க பொற்காசு வச்சிருக்கு, தங்க காசுகள்லாம் இதுக்கெல்லாம் வைக்கிறது. தெரியும் சாமியார் இருக்கு. வீடெல்லாம் பார்த்துட்டீங்களானே? பிடிச்சிருக்கு தானே?
பிடிச்சிருக்கு.
இந்த கொழும்பு மாநகரில் 960 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற இந்த வீடு இவ்வளவு மலிவான விலையில உங்களுக்கு தரப்போடும். விலை என்னன்னு காயப்போமா?
இல்லை சொல்லுங்க, நான் பார்ப்போம்.
விலை வாயால நாங்கள் சொல்ல மாட்டோம்.
அப்போ எப்படி
விலை வாயால துண்டடு துண்டடு. இவர் சாட்சியா துண்டை போடும்.
உனக்கு கையை பிடிச்சி பிடிச்சி காய்க்குது.
கை இது தெரியாதா? எப்படி
இது அண்ணா இது தெரியும் போதுண்ணா, வேற கருப்பு துணி போடணும்.
சொல்லுங்க.
தெரியுதா? விலை விலை தெரியல. என்ன இந்த விலை ஓகேயா?
கூசுது.
இந்த விலை
இல்லை, கூடி போச்சு.
இது சரிப்பட்டு வேறா. சரி, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். இந்த விலை
நீங்கள் மூன்று விரல் பிடிச்சிட்டீங்களா? இல்லை, நான் பிடிக்க மாதிரி பண்ண கொடுங்க. இது எத்தனை விரல்? இது
உது உது சரிப்பட்டு வேறா. உது இதுல பாதி இது சரி வேறா உனக்கு இல்ல.
இதில் பாதி. அது பாதி என்ன? ஓகே,
இவர் வந்து அடிபட்ட விலை கேட்கிறார். இவருக்கு இந்த அப்பா அம்மா கொடுக்க மாட்டேன். சரியா?
அதுவும் மந்த்லி பேமெண்ட்.
சரி, இப்ப நீங்கள் இந்த வீடுகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. கொழும்பு மாநகரில் அது வெள்ளவத்தையில் கோல் ரோட்டுக்கு பக்கத்திலே இந்த ஃப்ளாட் இருக்கு. நீங்கள் வேணுமெண்டா வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அவைன்ற தொடர்பு இலக்கங்கள் எல்லாமே வந்து நாங்கள் கீழே போட்டிருப்போம். கொழும்பு மாநகரத்தில் நீங்கள் மலிவான விலையில வீடு வேண்ட போறீங்கன்னா இந்த ஃப்ளாட்டை பக்கத்தில் சொந்தக்காரர் யாரும் இருந்தால் வந்து அனுப்பி நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
குறிப்பாக வந்து வீடு வாங்க எல்லாரும் கேட்குற விஷயம் என்ன கண்டிஷனில் இருக்குது, உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குது?
கண்டிஷன் என்னன்னு சொல்ல போனோம்னா, இப்போ புதுசாக வர ஃப்ளாட்ஸ் இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் காலம் போன ஃப்ளாட்ஸ். அதே மாதிரி பழைய வீடுகள் என்ன மாதிரி இருக்குமோ அப்படி இருக்கு. ஆனால் எல்லா வசதிகளோடையும் இருக்கு. இப்போ புது வீடு வரைக்கும் அந்த நாங்கள் அந்த கிச்சனுக்கு வைக்கிற ராக்கியெல்லாம் பார்த்தோம் இல்லை, அதெல்லாம் சும்மா சட்டர் போர்டில் அடிப்பான்.
சும்மா அடிச்சிருப்பாங்க.
பழைய வீடுகள்ன்றைக்கு அந்த மரம், அந்த சொல்லிட் மரத்திலேயே அடிச்சிருக்கு. என்ன இவரும் வீடை பார்த்துக்கிறார்.
ம்
இவற்றை தொடர்பு விளக்கம் இருந்தாலும் நீங்கள் கேட்டு வீடு என்ன மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். என்ன
அவ என்ன அவனை கொடுத்துருவோம். அது ஒரு கமிஷன் தரணும்.
அப்போ இவரை தொடர்பு கொள்ள, இவரை தொடர்பு பண்ணீங்கன்னா கமிஷன் வந்துடும்.
ஒவ்வொரு ஃபோன் காலுக்கும் 10,000 காசு பண்ணீங்க.
சரி, நாங்கள் கீழே வந்து தொடர்பு விளக்கங்கள் கொடுத்துருப்போம். என்ன மாதிரி நிலைமையில இப்போ இந்த இடம் இருக்குன்னு காட்டியிருப்போம். நீங்கள் தேவைண்டா வந்து தொடர்பு கொள்ளலாம். கொழும்பு மாநகரத்தில் கோல் ரோட்ல வெள்ளவத்து என்ற பகுதியில வந்து 42வது ஒழுங்கேக்கில் வந்து 3 பெட்ரூமை கொண்ட இந்த வீடு வந்து மலிவான விலையில விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைண்டா நீங்களும் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். 960 சதுர அடிகளை கொண்டு இந்த வீடு. சரி, முடிப்போமா?
முடிப்போம்.
இவர் சரிப்பட்டு வர்றாரு இல்ல, இவரை இந்த வேற கிளைன்ஸை பிடிக்க போறோம்.
நாங்கள் வேறு கிளைண்ட்ஸை பிடிப்போம்.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் காசு குறைவாக கிடக்க நீங்கள் ஒரு 5000 கிட்ட தந்துட்டு போங்க.
சரியா? கொஞ்சம் காசு எவ்வளவு குறைவா இருக்கு? 5000 கிடக்கு. 5000 அட்வான்ஸ் தந்துட்டு போவேன்.
இல்லை இல்லை, வீடு வேஸ்ட்.
இந்த வீடு சுத்தி காட்டினாக்க எங்களுக்கு அட்வான்ஸ் தந்துட்டு போவோம். சரியா?
இல்லை, ரெண்டு நாள் தங்கி பார்த்து என்ன கேட்குறாங்க.
2 நாள் தங்கி பார்க்கணும். தங்கி பார்த்து என்ன
ரெண்டு நாள் தந்திங்கன்னா தங்கி பார்த்துட்டு ஒரு சுவாத்தியமாக இருக்கு.
நாங்களே வந்த உடனே யோசினாங்க, கொழும்பு வந்த உடனே எங்களுக்கு இந்த வீடு கிடைச்சிருந்தா இங்கே தங்கி இருக்கலாம். இப்படி யாராவது வீடுகள் ஃபிளாட்ஸ்கள் விற்பனைக்கு இருக்குன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் அதையும் வந்து காணொலியாக தர்றதுக்கு காத்திருக்கிறோம். என்ன எந்த இடம்னாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் யாழ்ப்பாணத்தில் இருந்தோடு கொழும்புக்கு தனியாக வருவீங்களா இதுக்காண்டி?
போவோம்.
இல்லை, வர்ற நேரம் செய்து கொள்ளக்கூடிய வேறு இருக்குது. சரியா? அவ்வளோ இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்கள் மீண்டும் விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ்.
உங்கள் கஜ. பாய்.
ரோசா
வீடை பார்த்து நீங்கள் ஐயா இந்த காசாங்க வீடு சுற்றி காட்டினாங்க.
அவங்க தான்.
சரி, இப்போ வீட்டை இருந்து வெளியில் வந்துட்டோம். இதில் தான் அந்த வெள்ளவத்த கோல் ரோட். இங்கால அப்படியோ பார்த்தோம்டா இங்கால வந்து பீச் ரோட் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஒரு கொஞ்ச நேர நடையிலே வந்து பீச்சுக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தேவையாண்டா நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அந்த அந்த ஃப்ளாட்ஸ் வந்து இதுதான் அந்த ஃப்ளாட்ஸ்.